ஹர ஹர மகாதேவ் கி.
டேய் மாமா, நான் சப்போஸ் நான் செத்துட்டேன்னா நீ வேற கல்யாணம் பண்ணிப்பியா?
லூசாடி நீ லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. பொண்ணு பார்க்கணும், நிச்சயம் பண்ணணும், மண்டபம் பார்க்கணும், அதுக்கு எவ்வளவு செலவாகும், அமௌண்ட் ரெடி பண்ணணும். எடுத்து வந்து பண்ற விஷயமா இது?
போலாமா?
ஏய், ஸ்கார்ஃப் எங்க?
மறந்துட்டேன்டா.
சரி, நான் வெயிட் பண்றேன், போய் எடுத்துட்டு வா போ.
வேணாம் வேணாம்.
ரோட்ல யாராவது பார்த்தா என்ன சொல்லுவ?
ராபிடோ பைக்குன்னு சொல்லிக்கிறேன், வாடா.
ராபிடோ பைக்கா?
என்கிட்டயே அடிக்கடி ராபிடோல போறேன்னு தானே சொல்லுவா.
தெரியாம வெளில போனோம் ஓகே, பட் காசு இல்லையே. இவ கேட்டாலும் வந்து கொடுக்க மாட்டா.
அபி,
ஏய் இரு மச்சான், என் பொண்டாட்டி கூப்பிடுறா, அப்புறமா பண்றேன். பாய் பாய் பாய். சொல்லுமா.
உனக்கு கவுண்ட் பண்ண தெரியுமா?
கவுண்டிங்கா? ஆ தெரியுமா.
கரெக்டா பண்ண தெரியுமா?
கவுண்ட் பண்ற மாதிரி எப்படியாவது காசு ஆட்டை போட்டுருந்தா. மா கவுண்டிங் வருமா?
உன்னோட மொழியே சரியில்லையே.
மொழியா? ஏய் நம்பி குடுமா.
அப்படின்னா குக்கர் 3 விசில் வந்த உடனே கரெக்டா ஆஃப் பண்ணிடணும். கரெக்டா 3 பண்ணல.
ரொம்ப பசிக்குது மேடம், சாப்பிட ஏதாவது வாங்கி தரீங்களா?
சும்மா வேலையா போறப்பா, நான் காசு தரேன், வாங்கிக்கோ.
இதை வச்சு ஒரு வேளை கூட சாப்பிட முடியாது மேடம். 3 வேளை எப்படி மேடம் சாப்பிடுவேன்?
3 வேளை சாப்பிடணும்ல. இரு, இந்தப்பா.
Thanks madam.
Madam, இவன் தான் உங்க செயின் ஏத்ததா?
ஆமாங்க.
நல்லா 3 நாள் ஜெயில கழித்து வச்சு வேண்டாம்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
என்னது இது?
கப்பல் ரிங்மா. கப்பல் ரிங்னா ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். நீ நானும் ஜோடியா ஒரே மாதிரி போட்டுக்கலாம். உனக்கு எது பிடிச்சிருக்கோ அது எடு.
ஏய் என்னது விரலுள்ளே போல?
அம்மா அது லேடிஸ் ரிங்குமா, இதுதான் ஜென்ஸ் ரிங்.
ஓ, அது ஏன் லேடிஸ் ரிங்கு ஜென்ஸ் ரிங்கு?
கேர்ள்ஸுக்கு எப்பவுமே விரலோட சைஸ் சின்னதா தான் இருக்கும்.
ஓ, வாய் தான் பெருசா இருக்குமா?
ஐயா உனக்கு வாக்குல சனி பம்பு இழுத்து அடி வாங்குற நேரம். நீ சும்மா இருந்தாலும் வாய் சும்மா இருக்காது, வாய் சும்மா இருந்தாலும் நீ சும்மா இருக்க மாட்டே.
ஏங்க, உங்க பொண்டாட்டி கலர் ஆகிட்டா எப்படி இருப்பேன்?
லவ் பண்ணும்போது எப்படி இருந்தியோ அந்த மாதிரி இருப்ப.
செம்மையா இருப்பல. அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் பார்த்து வச்சிருக்கேன்.
என்ன ட்ரீட்மெண்ட்?
அந்த மருந்து பேரு குளுட்டதயான். அந்த மருந்தை ஊசி மூலியமா நம்ம உடம்புல ஏத்தணும் அப்படின்னா கருப்பா இருக்கிறவங்க பொண்டாட்டி வெள்ளையா மாறிடுவேன்.
எவ்வளவு?
அது ஒரு 8 சிட்டிங் போடணுமா. ஃபர்ஸ்ட் சிட்டிங்க்கு 10,000 மட்டும்தான்.
செருப்பு பிஞ்சு போகும்.
ஏங்க?
ஏண்டி வேகாத வெயில நின்று வெள்ளை அடிச்சு வேலை பார்த்து வேனை கட்டி வந்து எந்திரிக்க முடியாம நான் இருக்கேன். உனக்கு கலர் கேக்குது, 10,000 ரூபாய் காசு கேக்குது, இங்கே கூட்டிட்டு போ அங்கே கூட்டிட்டு போ, வேலை மையத்தை பார்த்துட்டு போடி.
அப்ப கட்டி ஒடிஞ்சோன்னு போமா?
வெந்த புண்ணில் அல்லவோ
எனக்கு அப்பவே தெரியும் நீதான் பைத்தியம்.
ஏய் நீ தானா பைத்தியம்.
ஏய் நீ தானா பைத்தியம்.
ஏய் நீங்க ரெண்டு பேரும்
நீங்க ரெண்டு பேரும் பைத்தியங்களா?
இதுல யாரு பைத்தியம் இப்ப நான் கண்டுபிடிக்கிறேன். என் வீடு தெரியும்ல?
தெரியுமே.
என் வீட்டுல நான் இருக்கணான்னு போய் பாத்துருவா.
போய் பாத்துட்டு.
அப்பவே சொன்னல இவன் தான் பைத்தியம்னு. நானா இருந்தா அவ்வளவு தூரம் வீடு வரைக்கும் போயிருக்க மாட்டேன். போன் அடிச்சு கேட்டிருப்பேன் நீ எங்க இருக்கேன்ட்டு.
எனக்கு அப்பவே தெரியும் இவனுக்கு ரெண்டு பேர் தான் பைத்தியம்னு. எதுக்கு போன் பண்ணணும், எதுக்கு வீட்டுக்கு போகணும்? நீ ஏன் இங்க தான் இருக்க? உன்னை கூட்டி போய் வீட்டுல இருக்கா இல்லையான்னு பார்த்தா வேலை முடிஞ்சிச்சு.
கரெக்ட், வா போய் பாத்துட்டு வரலாம்.
ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். Sir SI sir.
ஏய் கருவா, விடிய காலையில கனவு கண்டா பலிக்கும்ல?
ஏய் இருடா, நான் மேட்ரே விசாரிக்கல தப்பிச்சு போறேன். அது பழிக்குமா?
இல்ல, இன்னைக்கு நீ என்னைய நகைக்கடையை கூட்டிட்டு போய் 10 பவுன்ல ஆரம் எடுத்து கொடுத்த மாதிரி கனவு கண்டேன்டா.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
கிழவே, நான் கூட விடிய காலையில ஒரு கனவு கண்டேன். தப்பா உங்களுக்கு தெரியுமா?
நீ என்னடா கனவு கண்ட?
நீ வாங்கின 10 பவுன் நகைக்கும் உங்க அப்பாலே காசு கொடுத்தாரு.
சனி எனக்கு இதே வேலையா போச்சு. என்ன இது?
என்னப்பா
வச்சு சும்மா போன் பண்ணிட்டே இருக்கா? ஆபீஸ்ல எல்லாத்தையும் பேச மாட்டீங்களா? வீட்லயும் வந்து பேசணுமா? இதுக்கப்புறம் போன் பண்ற வேலை வச்சுக்காதன்னு சொல்லு. அட்டன் பண்ணிட்டு இதுக்கப்புறம் போன் பண்ணாதன்னு சொல்லு.
ஹலோ ஐஷு. ஏய் என் பொண்டாட்டி 9 9 கத்துறாடி, தயவு செஞ்சு இதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஃபோன்லாம் பண்ணாதண்ணா. ஆ ஓகே, எதுனாலும் நான் உங்க வீட்டுக்கு வருவோம்ல, அப்பயே சொல்லிடு. ஆ சரி.
டேய் எங்கடா இருக்க?
வீட்டில் தான் இருக்கேன்டி, தூங்கிட்டு இருக்கேன்டி.
வெளியில எங்கேயும் போகலையா?
வெளியெல்லாம் இல்லை, தூங்கிட்டு இருக்கேன். உன்னை விட்டு எப்படி போவேன்? அதான் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கியே.
நிஜமாவா?
நிஜமாக தான் குட்டு, உன்னை விட்டு போவேனா? நீ சொன்னதுக்கப்புறம் நான் எப்படி போவேன்?
சரி பார்க்குறேன்.
ஆ.
ஏ சுஜி.
என்ன?
அந்த பக்கத்து வீடு அக்கா 2000 ரூபா கூட்டு போய் வாங்கிட்டு வந்துருப்போம்.
ஆ ஓகே போயிட்டார்.
ஏ கண்ணா, நான் வாங்கிட்டு வரேன்டா. இந்த விஷயத்துல சரி போட்டு வர மாட்டா.
ஓ என் பொண்டாட்டி இந்த விஷயத்துல கரெக்டாக இருப்பா, அமைதியா இரு.
அம்மா உன் இஷ்டம்ப்பா.
சும்மா என் பொண்டாட்டி எப்போ குறை சொல்லிட்டு வேலையை போச்சு.
எங்கடி காசு?
ஆ அந்த அக்கா ஜிபே நம்பர் கேட்டுச்சு. நம்பர் கொடுத்தா நீங்க ரெண்டு பேரும் உட்காந்து கடலை போட்டுருக்கா, அதுக்கு தான் கொடுக்கல.
அப்ப என்ன பண்ண?
ஆ வேற ஏதோ நம்பர் கொடுத்துட்டேன், ஏதோ நம்பர் கொடுத்துட்டேன். பாவம் அந்த அக்கா.
என் பொண்டாட்டி இந்த விஷயத்துல கரெக்டாக இருப்பா.
உன் பர்த்டே மறந்தது வந்து தப்பு தான். அதனால தான் உனக்கு பிடிச்ச இடம் கோயிலுக்கு வந்து கூப்பிட்டு வந்திருக்கேன். இன்னும் அப்படியே வந்து கோவமா இருந்தா எப்படி? பேசுமா ப்ளீஸ்.
சரி, நான் ஒரு கொஸ்டின் கேட்கறேன், அது கரெக்டா பதில் சொல்லிடு. நான் கோவமெல்லாம் விட்டுடுறேன்.
ஆ கேளு, கண்டிப்பா சொல்றேன்.
நான் என்ன டைம்ல பிறந்தே சொல்லு.
கீதா, நேற்று சண்டை போடுறதுக்கு சாரி. ஏன்
கடுப்புல முத எச்சி துப்பிட்டேன். எவ்வளவு நேரத்தை எச்சி சாப்பாடு சாப்பிடுவேன்? இரு, புதுசா கொண்டு வரேன்.
நிஜமா சொல்லு, என்ன தவிர யார்ட்டையும் பேசலன்னு.
சத்தியமா சொல்றேன், உன்னை தவிர வேற எந்த பொண்ணு கூடயும் நான் பேசல.
அப்ப என் மேல சத்தியம் பண்ணி சொல்லு.
உன் மேல சத்தியமா எந்த பொண்ணு கூடயும் நான் பேசல.
உங்க அம்மா மேல சத்தியம் பண்ணு.
எங்க அம்மா மேல சத்தியமா ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க, ஒன்னு பிரியா, ஒன்னு ஸ்வேதா.
6 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம்.
6 வருஷமா? 6 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பழகவே இல்லையாடா.
அதான் சந்தோஷமா இருந்தோம். அண்ணே, ஒரு ஐஸ்கிரீம். நீ சாப்பிடல கீதா?
டேய், நான் காசு எடுத்துட்டு வரலையே.
அப்படியா கீதா? அப்ப பரவாயில்ல, நான் மட்டும் சாப்பிட்டுக்கிறேன். ஹலோ.
டேய், நானே ஒரு கால் பண்ண நினைச்சேன்டா.
ஆமாவா? சரி, அப்ப நீயே கால் பண்ணு.
எதுக்கு கால் கட் பண்ண?
சரி, எதுக்கு இப்ப நீ கோவமாகற?
எதுக்கு காலை கட் பண்ண?
சரி இரு, நானே கால் பண்றேன். இப்போ சொல்லு. ஹலோ ஹலோ.
சாம்பார் ஆப்பு எனக்கு.